அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ பொதுவாகவே உயிரோடு இருக்கக்கூடியவங்க இறந்தது போல கனவு காண்பது நம்மளுடைய சிலருடைய கனவுல வரக்கூடிய ஒரு இயல்பான விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி உயிரோடு இருக்கக்கூடியவங்க இறந்தது போல கனவு கண்டால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆல்ரெடி கனவு ரிலேட்டடாக நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது கனவுல பாம்பு வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், இன்ஷால்லா பாருங்கள். பொதுவாக கனவு பற்றி நம் maargam என்ன சொல்லுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த ஒரு விளக்கத்தை கனவுக்கு நம் மார்க்கத்தின் அடிப்படையில் இருக்கிறதுனால இதை திரும்பவும் இந்த இடத்துல எகெயின் சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கனவு மூன்று வகைப்படும் சொல்லியிருக்காங்க. முதலாவது நல்ல கனவு, இது அல்லாஹ்விடம் இருந்து வரக்கூடிய நற்செய்தியாகும். இரண்டாவது ஷைத்தானுடைய புறத்தில் இருந்து வரக்கூடிய கவலையை ஏற்படுத்தக்கூடிய கெட்ட கனவு. மூன்றாவது மனிதன் தன் உள்ளத்தில் இருந்து காணக்கூடிய கனவாகும். இந்த மூணாவது விஷயத்துல மனிதனுடைய உள்ளத்தில் இருந்து வரக்கூடிய கனவு நம்ம பெருசா எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது ஒரு மனிதர் தன்னுடைய நாள் முழுவதும் எந்த விஷயத்தை பத்தி அதிகமா யோசிக்கிறாங்களோ, சிந்திக்கிறாங்களோ, அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி எந்த விஷயத்தை அதிகமா யோசிக்கிறாங்களோ அது கூட அவங்களுடைய கனவுல வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கனவை பத்தி அவங்க எதுவும் பெருசா எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா ஃபர்ஸ்ட் உள்ள அந்த ரெண்டு கனவையும் குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தான் கண்ட கனவை ஒருவர் வெறுத்தால் இடது பக்கமாக மூன்று முறை துப்பிவிட்டு ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடம் துவா செய்யட்டும். அது போன்று செய்தால் அது அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இதை பற்றி அவர் யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம். இதே அவர் அழகிய முறையில் கனவு கண்டால் ஆனந்தம் அடையட்டும். அந்த கனவை தன் நேசத்திற்கு உரியவரை தவிர யாரிடமும் கூற வேண்டாம் என்று சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விளக்கத்தை ஏற்கனவே முன் போட்ட அந்த பாம்புடைய வீடியோல நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் கனவை பற்றி விளக்கம் தெரியணுங்கிறதுக்காக தான் இதை நம்ம திரும்பவும் சொல்லியிருக்கோம். நம்முடைய கேள்விக்கான பதில் என்னன்னு பார்த்தா, உயிரோடு இருப்பவர் இறந்தது போல கனவு கண்டால் இந்த மாதிரியான கனவு இது இந்த மூன்று வகையில எதுல சேரும்னா, நிச்சயமாக இந்த மாதிரியான கனவுலாம் வரும்போது நம்ம ரொம்பவே பயந்துருவோம், பதற்றம் அடைவோம். அவர்களுக்கு என்ன அவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிருக்குமோ அப்படிங்கிற ஒரு பதற்றம் தான் நம்மள இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பதறி போய் தான் நம்ம முழிப்போம். அந்த பயமும் சிந்தனையும் நமக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ உயிரோடு இருப்பவர் இறந்து போனது போல கனவு கண்டால் நமக்கு கண்டிப்பாக பயம்தான் வரும். ஸோ இந்த கனவு நிச்சயமாக ஷைத்தானுடைய புறத்தில் இருந்து வந்த கெட்ட கனவுல தான் சேரும். இது கெட்ட கனவாக தான் இருக்கும். மேலும் இந்த மாதிரியான எந்த ஒரு பதற்றம் அடையக்கூடிய, அச்சுறுத்தக்கூடிய, பயம் ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு கெட்ட கனவை கண்டாலும் நம்ம உடனேயே எழுந்து இடது பக்கமாக மூன்று முறை துப்பிவிட்டு நம்ம அல்லாஹ்விடத்துல நம்ம துவா கேட்க வேண்டும். முடிஞ்ச அப்படியே எழுந்திருச்சு இரண்டு ரெக்காயத்து ஒளி செய்துவிட்டு இரண்டு ரெக்காயத்து தொழுது ஷைத்தானிடம் இருந்து பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடம் நம்ம துவா கேட்க வேண்டும். மேலும் இந்த மாதிரியான கெட்ட கனவு கண்டா நம்ம ஏன் இதை யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிச்சயமாக இந்த கனவு கண்டோன்னு நம்ம பதற்றம் அடைந்து நம்ம கனவுல கண்ட அந்த நபர்கிட்ட இந்த விஷயத்தை நம்ம சொன்னோம்னாக்கா நிச்சயமாக அது அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே பயத்தையும் பதற்றத்தையும் தான் ஏற்படுத்தும். அவங்க இயல்பாக எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் இந்த மாதிரியான கனவை நம்ம அவங்க கிட்ட சொல்லும்போது அடுத்து அவங்க எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பதற்றமான நிலைமையை தான் அவங்களுக்கு ஏற்படுத்தும். இப்ப அவங்க வந்து இந்த மாதிரி நம்ம கனவை நம்ம சொன்னதுக்கு அப்புறமா அவங்க ஒரு வெளியில பிரயாணம் செஞ்சாங்கன்னா கூட அந்த பயமுமே வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு ஆபத்தையும் ஒரு மனவேதனையையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா பயம்தான் ஒரு மனிதருக்கு முதல் எதிரி. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான ஒரு கெட்ட கனவு கண்டா அதை யார்கிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படின்னு தெளிவாக நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு இதுதான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான நம்ம கனவு காணும்போது நம்ம அவங்க கிட்டலாம் இதை சொல்லி அவங்கள இன்னமும் பயமுறுத்தி நம்ம குழப்பத்தை அவங்களுக்கு உண்டாக்கக்கூடாது. ஸோ அதற்கு மாறா நம்ம என்ன செய்யணும்னா, நிச்சயமா இது நமக்கு ரொம்பவுமே மனவேதனையை தான் ஏற்படுத்தும். அதை நினைச்சுக்கிட்டு நம்ம பயந்துக்கிட்டே தான் இருப்போம். நிச்சயமாக அவர்களுக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோ ஆயிருமோ அப்படிங்கிற பதற்றமும் குழப்பமும் நமக்குள்ள நிச்சயமாக இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்னன்னு பார்த்தோம்னா, அவர்களுக்காக அல்லாஹ்விடம் தொழுது அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக நம்ம அதிகமாக துவா செய்து கொள்ளலாம். துவாவிற்கு மிஞ்சிய சக்தி வேறு எதுக்குமே கிடையாது. ஸோ மற்றபடி இது போன்ற கனவு கண்டா அதுக்கு வேறு எந்த ஒரு தனிப்பட்ட அர்த்தமும் இல்லை. இதெல்லாம் நினைச்சு நம்ம குழப்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா இந்த உலகத்திற்கு எந்த உயிர் வருவதாக இருந்தாலும் சரி, இறப்பதாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு காரியமுமாக இருந்தாலும் அல்லாஹ்வின் நாட்டப்படி மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற உறுதியும் இறையச்சமும் நமக்கு இருக்க வேண்டும். ஸோ அதனால இந்த மாதிரியான உயிரோடு இருக்கக்கூடியவங்க இறந்தது போல கனவு கண்டா நம்ம அல்லாஹ்விடத்தை அவங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நம்ம துவா செய்வோம். மற்றபடி அவங்க நம்மளும் போட்டு எதையும் குழப்பிக்கிட்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களையும் அவங்ககிட்டையும் நம்ம இதெல்லாம் சொல்லி அவங்களையும் அச்சுறுத்தணுங்கிற அவசியம் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் துவாலா அனைத்தையும் மாற்றும் சக்தி உடையவன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்புகிறோம். வேறு ஏதாவது ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இன்ஷால்லா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. எங்களால் முடிஞ்ச தீர்வை நாங்கள் தரோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.